மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் மாலை நேர வணக்கங்கள். தரம் 11ஆம் ஆண்டின்ற முதல் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதானமான வகைப்பாட்டை நாங்கள் அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். தரம் 11ஆம் ஆண்டில் இருக்கின்ற பிரதானமான ஒரு இலக்கண பகுதியாக அமைந்திருக்கிறதான் இந்த முதல் எழுத்துக்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு விடயமும், அதே மாதிரி சார்பெழுத்துக்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு விடயம். எழுத்துக்களை ரெண்டு பிரதான வகைப்படுத்தலாம். ஒன்று முதல் எழுத்துக்கள், அடுத்தது சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் என்றால் என்னவா இருக்கும் என்றால் தமிழ் மொழியினுடைய அடிப்படையான எழுத்துக்கள் அல்லது மூல ஒலிகளை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் முதல் எழுத்துக்கள் என்று அழைப்போம். சார்பு எழுத்துக்கள் என்றால் என்னென்றால் அந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து நின்று நீண்டு ஒலிக்கின்ற அல்லது குறுகி ஒலிக்கின்ற எழுத்துக்களை நாங்கள் என்ன எழுத்துக்கள் என்று சொல்லுவோம் என்றால் சார்பு எழுத்துக்கள் என்று சொல்லுவோம். முதல் எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னா தமிழில் 30 இருக்குது. உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18 சேர வருகின்ற 30 எழுத்துக்களையும் நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் தமிழில் முதல் எழுத்துக்கள் என்று சொல்லுவோம். சார்பெழுத்துக்கள் என்றால் அது முதல் எழுத்துக்களை சார்ந்து நின்று நீண்டு ஒலிக்கின்ற அல்லது குறுகி ஒலிக்கின்ற எழுத்துக்களை நாங்கள் சார்பெழுத்துக்கள் என்ற ஒரு வகைப்பாட்டுக்குள்ள வகைப்படுத்த முடியும். கடைசியாக நான் படிப்பித்த வகுப்பில் அந்த எழுத்துக்களினுடைய இரண்டு பிரதானமான வகைப்பாடுகளையும் பற்றி சொல்லுகிறேன். தமிழ் மொழிக்கு பயன்படுத்தப்படுகின்ற அடிப்படையான மூல ஒலிகள் அல்லது முதன்மையான எழுத்துக்களை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதில் உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18 கூட்ட வருகின்ற 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படும். ஆனா, ஆவன்னா, ஈனா, ஈயன்னா, ஊனா, ஊவன்னா, ஏனா, ஏயன்னா, ஐயன்னா, ஊனா, ஓவன்னா, ஔவன் ஆண்ட 12 உயிரெழுத்துக்களும் இக்கன்னா, இங்கன்னா, இச்சன்னா, இஞ்சன்னா, இட்டன்னா, இண்ணன்னா, இத்தன்னா, இந்தன்னா, உப்பன்னா, உம்மன்னா, பிறகு சரள வளரன்னு சொல்கிற இடையின் எழுத்துக்கள் வந்து பிறகு இட்டன்னா, இன்னன்னா என்று சொல்லப்படுகிற 18 அந்த மெய்யெழுத்துக்களும் கொண்ட கூட்ட வருகின்ற 12 + 18 30 எழுத்துக்களையும் முதல் எழுத்துக்கள் என்று அழைப்போம். அந்த உயிரெழுத்துக்களில் பிறகு ரெண்டு விதமான வகைப்பாடுகள் இருக்கிறது.
உயிரெழுத்துக்களில் பிறகு ரெண்டு விதமான வகைப்பாடுகள் காணப்படுகிறது. உயிரெழுத்துக்கள்னு பார்த்தீங்களா பிள்ளைகள், ரெண்டு விதமான வகைப்பாடுகள் இருக்குது. உயிரெழுத்துக்களில் ரெண்டு விதமான வகைப்பாடுகள் இருக்குது. ஒன்று சொல்லப்படுகிறது உயிர் குறில் எழுத்துக்கள். ஒன்று சொல்லப்படுகிறது உயிர் குறில் எழுத்துக்கள் என்ற ஒன்று இருக்கு. உயிர் குறில் எழுத்துக்கள். அடுத்தது இருக்குது உயிர் நெடில் எழுத்துக்கள் ஒன்று இருக்குது. உயிர் குறில் எழுத்துக்கள், அடுத்தது உயிர் நெடில் எழுத்துக்கள் என்ற ஒரு வகைப்பாடு இருக்கு. உயிர் குறில் எழுத்துக்கள், அடுத்தது உயிர் நெடில் எழுத்துக்கள். அப்போ உயிர் குறில் எழுத்தண்டது வேற மறுபெயர் கொண்டும் அழைக்கப்படும். என்னென்னு சொல்லப்படும் என்றால் குற்றெழுத்தண்டும் சொல்லுவோம். உயிர் குறில் எழுத்த நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் குற்றெழுத்தண்டு சொல்லுவோம். அப்போ இதில் உயிரெழுத்துக்களில் குறுகிய சொல்கிற அர்த்தத்தை விளங்கும். குறுகிய அந்த ஓசையினை உடைய எழுத்துக்கள், குறுகிய அந்த ஓசையினை உடைய அந்த எழுத்துக்களை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் குற்றெழுத்துக்கள் என்று நாங்கள் சொல்லலாம். உயிரெழுத்துக்களில் உச்சரிக்கின்ற பொழுது குறுகிய ஓசையினை உடைய அந்த எழுத்துக்களை குற்றெழுத்துக்கள் என்று சொல்லுவோம். அதில் 5 எழுத்துக்கள் வரும். 5 எழுத்துக்கள். ஒன்று ஆனா, அடுத்தது ஈனா, அடுத்தது ஊனா, அடுத்தது ஏனா, அடுத்தது ஓனா. அப்போ இந்த 5 எழுத்துக்களுக்குமான மாத்திரை அளவு எத்தனை மாத்திரையாக இருக்கும் என்றால் ஒரு மாத்திரையாக இருக்கும். இந்த 5 எழுத்துக்களுக்குமான மாத்திரை ஒரு மாத்திரையாக இருக்கும். இதைத்தான் நாங்கள் குறில் எழுத்தண்டும் சொல்லலாம், அல்லது குற்றெழுத்தன்று சொன்னாலும் அது இதாகத்தான் இருக்கும். அதாவது உயிரெழுத்துக்களில் குறுகிய அந்த ஓசையினை உடைய எழுத்துக்களை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்டா குற்றெழுத்துக்கள். அதே மாதிரி உயிரெழுத்துக்களில் நீண்ட ஓசையினை உடைய எழுத்துக்கள், நீண்ட ஓசையினை உடைய எழுத்துக்கள், உயிரெழுத்துக்களில் நீண்ட அந்த ஓசையினை உடைய எழுத்துக்களை, அந்த நீண்ட அந்த ஓசையினுடைய எழுத்துக்களை நாங்கள் உயிர் நெடில் எழுத்துக்கள் என்று சொல்லுவோம்.
அல்லது அதற்கு ஒரு மறுபெயர் இருக்குது, நெட்டெழுத்தன்னு சொன்னாலும் அதனுடைய அர்த்தம் ஒன்றாகத்தான் இருக்கும். நெட்டெழுத்தண்டு சொன்னாலும் அதனுடைய அர்த்தம் ஒன்றாகத்தான் இருக்கும். அதில் 5 எழுத்து, இதில் எத்தனை எழுத்து வரும்டா? 7 எழுத்துக்கள் வரும். ஒன்று ஆவன்னா, அடுத்தது ஈ அண்ணா, ஊவண்ணா, ஏ அண்ணா, ஐ அண்ணா, ஓவண்ணா, ஔவண்ணா என்று சொல்லப்படுகிற எழுத்துக்கள் இருக்கும். இந்த எழுத்துக்களை உச்சரிக்க இழுக்கின்ற கால அளவு 2 மாத்திரை. இதுக்கு ஒரு மாத்திரையாக கருதப்படுகிற அதே வேளை இதுக்கான மாத்திரை அளவு எத்தனை மாத்திரையாக இருக்கும் என்றால் 2 மாத்திரை அளவாக இருக்கும். இதை சொல்றது உச்சரிக்க எடுக்கிற கால அளவு ஒரு மாத்திரை. இதை உச்சரிக்க எடுக்கின்ற கால அளவு எத்தனை மாத்திரை என்றால் 2 மாத்திரைகள் என்று தமிழில் இருக்கிற இலக்கண நூல்கள் என்ன செய்கிறண்டா குறிப்பிடுகிறது. உயிரெழுத்துக்களில் 2 உச்சரிப்பு முறையிலாக 2 வகைப்படுத்த முடியும். ஒன்று உயிர் குறில் எழுத்தண்டா அதை குற்றெழுத்தண்டு சொல்லுவோம் பிள்ளைகள். உயிர் நெடில் எழுத்தண்டா அதை நாங்கள் நெட்டெழுத்துக்கள் என்று சொல்லுவோம். உச்சரிக்கின்ற பொழுது குறுகிய அந்த ஓசையினுடைய எழுத்துக்களை உயிர் குறில் எழுத்தென்று சொல்லுவோம். அதில் 5 எழுத்துக்கள் இருக்குது. ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனான்னு சொல்கிற 5 எழுத்து. அவற்றிற்கான மாத்திரை அளவு ஒரு மாத்திரை. உயிர் நெடில் எழுத்தண்டது நெட்டெழுத்து. உச்சரிக்கின்ற பொழுது நீண்ட ஓசையினுடைய எழுத்துக்களை நாங்கள் நெட்டெழுத்துக்கள் என்று சொல்லுவோம். ஆவன்னா, ஈயன்னா, ஊவன்னா, ஏ அண்ணா, ஐயன்னா, ஓவன்னா, ஔவன்னா என்று சொல்லப்படுகின்ற அந்த எழுத்துக்கள் வரும். அவை குறில் எழுத்துக்குரிய மாத்திரை அளவு ஒரு மாத்திரையாக கருதப்படும் அதே வேளை பிள்ளைகள் நெடில் எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு 2 மாத்திரைகளாக கருதப்படும். அப்ப எழுதிக்கொள்ளுங்க கீழே. உயிர் எழுத்துக்களை அவற்றின் உச்சரிப்பின் அடிப்படையில், உயிரெழுத்துக்களை அவற்றின் உச்சரிப்பின் அடிப்படையில் 2 பிரதான வகைப்படுத்த முடியும். 2 பிரதான வகைப்படுத்த முடியும். அவை பின்வருமாறு. ஒன்று உயிர் குறில் எழுத்துக்கள், அடுத்தது உயிர் நெடில் எழுத்துக்கள். சின்னொரு உபதலையங்கம் போடுங்கோ. உயிர் குறில் எழுத்துக்கள் எழுதுங்கோ. உச்சரிக்கின்ற பொழுது குறுகிய ஓசையினை உடைய எழுத்துக்கள், குறுகிய ஓசையினை உடைய எழுத்துக்கள், குறுகிய ஓசையினை உடைய எழுத்துக்கள் உயிர்குறில் எழுத்துக்கள் என அழைக்கப்படும். அந்த வகையில் உயிரெழுத்துக்களில் 5 எழுத்துக்கள் குறில் எழுத்துக்களாக அமைந்து உள்ளன. ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா. இந்த குறில் எழுத்துக்கான மாத்திரை அளவு, இந்த குறில் எழுத்திற்கான மாத்திரை அளவு, இந்த குறில் எழுத்திற்கான மாத்திரை அளவு ஒரு மாத்திரை ஆகும். இனி சின்னொரு உபதலையங்கம் போடுங்கோ. உயிர் நெடில் எழுத்துக்கள், உயிர் நெடில் எழுத்துக்கள் என்று சின்னொரு உபதலையங்கம். உயிர் எழுத்துக்களிலே நீண்ட ஓசையினை உடைய அந்த எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் என அழைக்கப்படும்.
உயிரெழுத்துக்களில் 7 எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களாக கருதப்படுகின்றன. 7 எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களாக கருதப்படுகின்றன. ஒன்று ஆவன்னா, ஈயன்னா, அடுத்தது ஊவன்னா, ஏயன்னா, அடுத்தது ஐயன்னா, ஓவன்னா, ஔவன்னா. இந்த நெடில் எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு, இந்த நெடில் எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு 2 மாத்திரை ஆக கருதப்படும். 2 மாத்திரை ஆக கருதப்படும். உயிரெழுத்துக்களில் 2 வகைப்பாடு இருக்கின்றது. உயிர் குறில் எழுத்தென்பது ஒன்று, உயிர் நெடில் எழுத்தென்பது இரண்டாவது. உச்சரிக்கின்ற பொழுது குறுகிய ஓசையினுடைய எழுத்துக்கள் உயிர் குறில் எழுத்துக்கள் என அழைக்கப்படும். உச்சரிக்கின்ற பொழுது நீண்ட ஓசையினுடைய எழுத்துக்கள் உயிர் நெடில் எழுத்துக்கள் என அழைக்கப்படும். அதிலே 5 எழுத்துக்கள் காணப்படுகின்றன. இதில் 7 எழுத்துக்கள் காணப்படுகின்றன. இதுக்கு ஒரு மாத்திரை, அந்த 7 எழுத்துக்கும் 2 மாத்திரை. இனி பார்க்க வேண்டியது மெய் எழுத்துக்கள் என்று சொல்லப்படுகிற விடயம்.
மெய் எழுத்துக்கள் என்று சொல்லலாம், அல்லது அதற்கு இன்னொரு மறுபேர் வழங்கலாம், ஒற்று எழுத்துக்கள். ஒற்றெழுத்துக்கள் என்றாலும் அது மெய் எழுத்துக்கள் என்ற வகைப்பாட்டை தான் குறிக்கிறது. ஒற்றெழுத்து என்று சொன்னாலும் அது எந்த எழுத்தை குறிக்கிறது என்றால் மெய் எழுத்துக்களைத்தான் என்ன செய்யண்டா குறித்து வருகிறது. ஒற்றெழுத்தென்றால் அது எந்த எழுத்தை குறிக்கும் என்றால் மெய் எழுத்துக்கள் என்பதை குறிக்கும். அவை தமிழில் மெய் எழுத்துக்கள் 18 மெய் எழுத்துக்கள் இருக்குது. அதாவது 18 மெய் எழுத்துக்கள் என்ன செய்யறா காணப்படுகிறது. 18 மெய் எழுத்து இருக்குது. இந்த மெய் எழுத்துக்களை அதாவது உச்சரிப்பின் அடிப்படையில் நாங்கள் மெய்யெழுத்துக்களை மூன்று வகைப்படுத்த முடியும். ஒன்று வல்லினம் என்ற ஒன்று இருக்குது, வல்லினம். ரெண்டாவது மெல்லினம் என்ற ஒன்று இருக்குது, இடையினம் ஒன்று இருக்குது. வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் என்று இருக்குது. வல்லினம், மெல்லினம், இடையினம். மெய்யெழுத்துக்களில் வன்மையான ஓசையினை உடைய எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களில் வன்மையான ஓசையினை உடைய எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுவதை அவதானிக்கலாம். அவைக வல்லின எழுத்துக்கள் அப்போ 6 எழுத்துக்கள் தமிழில் இருக்கிறது. 6 எழுத்துக்கள். ஒன்று இக்கன்னா, இச்சன்னா, இட்டன்னா, அடுத்தது இத்தன்னா, உப்பன்னா, இட்டன்னா. இந்த மெய்யெழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவு அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவு எத்தனையாக இருக்கும் என்றால் அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்களை மூன்று வகைப்படுத்தலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று நாங்கள் வகைப்படுத்தலாம். மெய்யெழுத்துக்களில் வன்மையான ஓசையுடைய அந்த எழுத்துக்களை வல்லின எழுத்துக்கள் என்று சொல்லுவோம். அது கசட தவற என்ற எழுத்துக்கள் அதில் இருக்கின்றது. அந்த மெய்யெழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவு எத்தனையாக இருக்கும் என்றால் அரை மாத்திரை. இந்த வல்லின எழுத்துக்களை வன்கணம் அல்லது வலி என்று நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அழைத்து வருவோம். வன்கணம் என்று சொல்லலாம் அல்லது வலி என்று சொன்னால் அது எந்த எழுத்துக்களுக்குரிய என்றால் வல்லின எழுத்துக்களுக்குரிய மறு பேராக காணப்படும். எழுதிக்கொள்ளுங்கள். மெய்யெழுத்துக்களை உச்சரிப்பின் அடிப்படையில் பின்வருமாறு மூன்று வகைப்படுத்த முடியும். அவை பின்வருமாறு: வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள். இனி சின்னொரு தலையங்கம் போடுங்கோ. வல்லின எழுத்துக்கள் எழுதுங்கோ. மெய்யெழுத்துக்களிலே வன்மையான ஓசையினை உடைய எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள் என அழைக்கப்படும். அந்த வகையில் மெய்யெழுத்துக்களிலே 6 எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்களாக அமைந்திருக்கும். அவை பின்வருமாறு: இக்கன்னா, இச்சன்னா, இட்டன்னா, இத்தன்னா, உப்பன்னா, இட்டன்னா. வல்லின எழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவு, வல்லின எழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவு அரை மாத்திரை ஆகும். இந்த வல்லின எழுத்துக்களை வன்கணம் அல்லது வலி என்று மறுபேர் கொண்டு அழைப்பதை அவதானிக்கலாம். அடுத்தது தலையங்கம் மெல்லின எழுத்துக்கள். மெல்லின எழுத்துக்கள். மெல்லின எழுத்துக்கள். மெல்லின எழுத்துக்கள்.
மெல்லின எழுத்துக்கள் என்றால் மெய்யெழுத்துக்கள்ல மென்மையான ஓசையினை உடைய எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள்ல மென்மையான ஓசையினை உடைய அந்த எழுத்துக்களை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் மெல்லின எழுத்துக்கள் என்று நாங்கள் அழைப்போம். அதாவது மெய்யெழுத்துக்களில் மென்மையான அந்த ஓசையினை உடைய அந்த எழுத்துக்களை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் மெல்லின எழுத்துக்கள் என்று அழைப்போம். அப்படி ஆணிக்கும். அந்த வகையில் மெய்யெழுத்துக்களில் 6 எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்களாக அமைந்திருக்கும். அதை ஞனன நமனவென்று சொல்லலாம். இங்கன்னா, இஞ்சன்னா, மூன்று சுழி இண்ணன்னா, பிறகு இந்தன்னா, பிறகு உம்மன்னா, பிறகு ரெண்டு சுழி இன்னன்னா. அப்ப இந்த மெய்யெழுத்துக்களை உச்சரிக்க எடுக்கிற மாத்திரை அளவு அரை மாத்திரையாகத்தான் கருதப்படும். மெய்யெழுத்துக்கு பொதுவாகவே அரைதான் என்னவாக கருதப்படும் என்றால் மாத்திரையாக கருதப்படும். இந்த மெல்லின எழுத்துக்களை மென்கணம் என்றும் அல்லது வேறு ஒரு மறுபேர் இருக்குது மெலி எனவும் அழைப்பதாக குறிப்பிடப்படுகிறது. அதாவது மெய்யெழுத்துக்களில் மென்மையான அந்த ஓசையினை உடைய எழுத்துக்களை நாங்கள் மெல்லின எழுத்துக்கள் என்று குறிப்பிடப்படுகிற அதே வேளை அது இந்த வகையில் 6 எழுத்துக்கள் தமிழில் இருக்கின்றது. மெய்யெழுத்துக்களில் அந்த 6 எழுத்துக்களை உச்சரிக்க எடுக்கின்ற கால அளவு மாத்திரை அரையாக இருக்கும். இதை மென்கணம் அல்லது மெலி என்று அழைப்பதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ள முடியும். அவைக மெய்யெழுத்துக்களில் மென்மையான ஓசையினை உடைய எழுத்துக்கள் என்னென்று சொல்லப்படும் என்றால் மெல்லின எழுத்துக்கள் என்று அழைக்கப்படும். மிகுதி விடயத்தை அடுத்த வகுப்பு பார்த்து கொள்வோம். இன்று இவ்வளவு பகுதியுடனும் இந்த வகுப்பினை பூர்த்தி செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.